இன்றைக்கி நம்ம அங்கக வேளாண்மையில் பூச்சி நோய் மேலாண்மை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அங்கக வேளாண்மை அப்படின்றது ரசாயனம் இல்லாத வேளாண்மை. ஸோ ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தாமல் பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மை எப்படி பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம பார்க்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே தீமை செய்யக்கூடியதுன்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி இல்லை. பூச்சிகளை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று நன்மை செய்யக்கூடிய பூச்சி, இன்னொன்று தீமை செய்யக்கூடியது. இந்த நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை எல்லாம் அசைவ பூச்சிகள்னு சொல்லுவோம். இது பயிரை தாக்கி அழிக்கக்கூடிய சைவ பூச்சிகளை உணவாக சாப்பிட்ற நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் இந்த இயற்கை வேளாண்மை அல்லது அங்கக வேளாண்மையில் நிறைய இருக்கும். ஸோ இந்த நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை இனம் கண்டறிவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம பின்னால் இருக்கிற மாதிரி ட்ரைகோகிரம்மா முட்டை ஒட்டுண்ணி, பலவேறு வகையான நன்மை செய்யக்கூடிய பொறிவண்டுகள், பச்சை கண்ணாடி ரெக்கை பூச்சி, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தென்னையை தாக்கக்கூடிய சுருள் வெள்ளை மேலாண்மையில் பயன்படக்கூடிய என்கார்சியா போன்ற ஒட்டுண்ணி, பச்சை கண்ணாடி ரெக்கை பூச்சியோட புழு பருவம், இது எல்லாமே நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள்னு சொல்கிறோம். இது எல்லாமே அங்கக வேளாண்மை பண்ணக்கூடிய வயல்களில் இந்த நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நம்ம அங்கக வேளாண்மையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறையை கடைபிடிக்கணும். நம்ம இயற்கை பூச்சி விரட்டிகள் மட்டுமே இந்த அங்கக வேளாண்மையில் பூச்சி நோய் மேலாண்மைக்கு பயன்படுத்த முடியாது. ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு அப்படின்றது மிக முக்கியம். இந்த ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உளவியல் தொழில்நுட்பங்கள், அதாவது பயிர் சாகுபடிக்கு நம்ம ரொட்டீனாக பயன்படுத்தக்கூடிய சில தொழில்நுட்பங்கள் பூச்சி மேலாண்மைக்கும் பயன்படும். அது என்னென்னு பார்த்தோம்னா, ரொம்ப முக்கியமான ஒன்று கோடை உழவு. அக்னி நட்சத்திர வெயிலில் கோடை உழவு பண்ணும்போது, முதல் கோடை மழையை பயன்படுத்தி கோடை உழவு பண்ணும்போது மண்ணில் இருக்கக்கூடிய பூச்சிகளோட வளர்நிலைகள், பூஞ்சான வித்துக்கள், பாக்டீரியா, நூற்புழுக்கள் எல்லாமே அந்த வெயிலில் மேலே கொண்டு வரப்பட்டு அத்தனையும் அழிக்கப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஊடு பயிர்கள்னு சொல்லுவோம். சில நன்மை செய்யக்கூடிய ஊடு பயிர்களை, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சோளம் பயிரிடும்போது நம்ம தட்டைப்பயிரை வந்து ஊடுபயிராக சாகுபடி பண்ணுறோம். இந்த தட்டைப்பயிரை ஊடுபயிராக சாகுபடி பண்ணும்போது சோளத்தை தாக்கக்கூடிய தண்டு துளைப்பானோட தாக்குதலை முற்றிலுமாக குறைக்க முடியும். அதே மாதிரி பூக்கக்கூடிய தாவரங்களை நம்ம பார்டரில் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு கொத்தமல்லியாக இருக்கட்டும், தட்டைப்பயிராக இருக்கட்டும், இல்லை நம்ம இது அவரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் போடுறப்போ அசுவினியோட தாக்குதல் வரும். அசுவினியை சாப்பிட்றதுக்கு நமக்கு இந்த பொறிவண்டுகளோட எண்ணிக்கை நிறையா வரும். இது பார்டரில் இருக்கக்கூடிய பயிர்களில் இருக்கக்கூடிய அசுவினியை சாப்பிட்டு நம்ம முக்கிய பயிர்களில் இருக்கக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகளை முற்றிலுமாக அழிச்சிரும். இது தவிர பார்த்தோம் அப்படின்னா பேரியர் கிராப்னு சொல்லக்கூடிய தடுப்பு பயிர்கள். எந்த காய்கறி பயிர் பண்ணாலும் பார்டரில் நெருக்கமாக 2 வரிசை சோளமோ மக்காசோளமோ கம்போ உயரமாக வளரக்கூடிய பயிர்களை பயிர் செய்யும் போது இந்த பூச்சிகளை தடுக்கும் தடுப்பானாக இது இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சில உளவியல் தொழில்நுட்பங்கள்னு சொல்கிறோம். இது தவிர பறவை தாங்கிகள் அமைத்தல். இயற்கையிலேயே புழு பூச்சிகளை மட்டுமே உணவாக சாப்பிடக்கூடிய பறவைகள் நிறைய இருக்குது. இந்த பறவைகளுக்கு நம்ம தோட்டங்களில் ஒரு பறவை தாங்கிகள் அமைச்சு தர்றோம். இதை பறவை தாங்கிகள்னு சொல்கிறோம். இது மாதிரி அமைக்கும்போது அந்த பயிர்களை தாக்கக்கூடிய புழு பூச்சிகளை இந்த பறவைகள் உணவாக உட்கொண்டு முற்றிலுமாக அழிச்சிருங்க. இது வந்து பறவை தாங்கிகள் அமைத்தல். இது தவிர சில கவர்ச்சி பயிர்கள்னு சொல்கிறோம். அதாவது சில பூச்சிகளுக்கு இயற்கையிலேயே சில பயிர்கள் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புரோடீனியா புழுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த புரோடீனியா புழுவுக்கு ரொம்ப பிடிச்ச பயிர் எதுன்னு பார்த்தோம்னா ஆமணக்கு. ஸோ ஆமணக்கு ஒரு வரப்பில் ஒரு 10-15 செடி ஆமணக்கு செடி இருந்தாலே போதும், இந்த புரோடீனியா புழுக்களை மொத்தமும் அதில் சேகரித்து அழிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செண்டுமல்லி. இப்போ இயற்கை வேளாண்மை அல்லது அங்கக வேளாண்மையில் இன்றைக்கி இந்த செண்டுமல்லிக்கு அதிக முக்கியத்துவம் தர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது காய்ப்புழுக்களை கவர்ந்தளிக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி பயிர். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிரோட வேர்லேருந்து வரக்கூடிய திரவம் மண்ணில் இருக்கக்கூடிய நூற்புழுக்களை அழிக்கும் தன்மையுடையது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான பயிர் இந்த செண்டுமல்லி. அதே மாதிரி நம்ம காலிஃப்ளவர் சொல்கிறோம் இல்லைங்களா, காலிஃப்ளவரில் வரக்கூடிய அந்த பச்சை புழு, இதை வந்து வைரமுதுகு பூச்சின்னு சொல்லுவோம். இந்த புழுவுக்கு அருமையான கவர்ச்சி பயிர் எதுன்னு பார்த்தோம்னா நம்ம கடுகு. இதெல்லாம் வந்து கவர்ச்சி பயிர்கள்னு சொல்கிறோம். அடுத்ததாக கவர்ச்சி பொறிகள். கவர்ச்சி பொறிகளில் நிறைய இருந்தாலும் ஒரு 3 பொறிகள் வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒன்று மஞ்சள் ஒட்டும் பொறி, ரெண்டாவது நீல ஒட்டும் பொறி, மூணாவது பார்த்திங்கன்னா விளக்கு பொறி, நாலாவது இனக்கவர்ச்சி பொறி. இந்த மஞ்சள் ஒட்டும் பொறி சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கவர்ந்து அழிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொறி. ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 5 பொறிகளாவது வைக்கணுங்க. இந்த மஞ்சள் ஒட்டும் பொறி மிக முக்கியமாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தென்னையில் வரக்கூடிய சுருள் வெள்ளை மேலாண்மைக்கும் நம்ம இந்த மஞ்சள் ஒட்டும் பொறி சொல்கிறோம். இது தவிர பயிர்களை தாக்கி அழிக்கக்கூடிய அனைத்து வித வெள்ளை ஈக்களையும் அதாவது கவர்ந்து அழிப்பதற்கு இந்த மஞ்சள் ஒட்டும் பொறியை பயன்படுத்தலாம். நீல ஒட்டும் பொறி எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இலை பேன்கள் மேலாண்மைக்கு எப்படி வெள்ளை ஈக்களுக்கு மஞ்சள் ஒட்டும் பொறி பிடிக்குமோ அதே மாதிரி பேன்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் எதுன்னு பார்த்தோம்னா நீல வண்ணம். ஸோ இந்த நீல வண்ண ஒட்டும் பொறியை பயன்படுத்தி நம்ம இலை பேன்களை கட்டுப்படுத்தலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு விளக்கு பொறி, அதாவது விளக்கு வெளிச்சத்துக்கு கவரப்படக்கூடிய அத்தனை பூச்சிகளையும் கவர்ந்து அழிக்கிறதுக்கு நம்ம இந்த விளக்கு பொறிகளை பயன்படுத்தலாம். நாலாவது இனக்கவர்ச்சி பொறி. இனக்கவர்ச்சி பொறி எந்த பயிரில் எந்த பூச்சியை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த பொறியை பயன்படுத்துவது மிக மிக அவசியம். இது பயிரில் பூச்சி தாக்குதலை கண்காணிக்க உதவக்கூடிய ஒரு முக்கியமான பொறி இந்த இனக்கவர்ச்சி பொறி. இதுக்கடுத்து அடுத்த மிக முக்கியமானது உயிரியல் தொழில்நுட்பம். அதாவது உயிருள்ள ஒரு பொருளை பயன்படுத்தி எப்படி பூச்சி மேலாண்மை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா சில நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் நுண்ணுயிரிகளும் பூச்சி மேலாண்மையில் பயன்படுத்துகிறோம். இந்த நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள் என்னென்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ட்ரைகோகிரம்மா முட்டை ஒட்டுண்ணி, வெள்ளை ஈக்கள் மேலாண்மையில் பயன்படுத்தக்கூடிய என்கார்சியான்னு சொல்லக்கூடிய ஒரு ஒட்டுண்ணி, அதே மாதிரி பச்சை கண்ணாடி ரக்கை பூச்சி, பொறிவண்டுகள், இது எல்லாமே நன்மை செய்யக்கூடிய ஒட்டுண்ணி மற்றும் இறைவிழுங்கிகள். அதே மாதிரி சில நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளும் இருக்குது. உதாரணத்துக்கு பாக்டீரியான்னு எடுத்துக்கிட்டோம்னா பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா புழுக்கள் மேலாண்மையில் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு முக்கியமான உயிரியல் தொழில்நுட்பம். அதே மாதிரி இரண்டு வகையான பூஞ்சானம் இருக்குது. ஒன்று பிவேரியா பேசியானான்னு சொல்லக்கூடிய வெள்ளை பூஞ்சானம், மெட்டாரைசியம்னு சொல்லக்கூடிய பச்சை பூஞ்சானம். ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா பூச்சி மேலாண்மையில் பயன்படுத்தக்கூடிய நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள். இது தவிர இதுதான் நம்ம உயிரியல் தொழில்நுட்பங்கள்னு சொல்கிறோம். என்னதான் இருந்தாலும் சில பூச்சிக்கொல்லி மருந்து, அதாவது பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தும் போது பூச்சி மேலாண்மை பண்ண முடியும். அந்த மாதிரி இயற்கை வேளாண்மை மற்றும் அங்கக வேளாண்மையில் பயன்படுத்தக்கூடிய சில பூச்சி விரட்டிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கை விவசாயம் அல்லது அங்கக விவசாயம்னு முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் 100 கிலோ வேப்பம் புண்ணாக்கை மண்ணில் இட வேண்டும் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கருத்துங்க. இது தவிர ரெண்டு வகையான வேம்பு சார்ந்த மூலப்பொருள் இருக்குது. ஒன்று வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் 3 சத கரைசல், அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு 300 மில்லி வேப்பெண்ணெய் பயன்படுத்தணும். அடுத்தது வேப்பங்கொட்டை 5 சத கரைசல், அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு அரை கிலோ வேப்பமுத்தை ஊற வச்சு பொடிச்சு ஊற வச்சு வடிகட்டி பயன்படுத்துறது தான் வேப்பங்கொட்டை கரைசல்னு சொல்கிறோம். இது ரெண்டும் அருமையான பூச்சி விரட்டி, வேம்பு சார்ந்த பூச்சி விரட்டிகள்னு சொல்கிறோம். இது தவிர நமது பல்கலைக்கழகத்தில் நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான இயற்கை பூச்சி விரட்டிகள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். ஒன்று 3G பூச்சி விரட்டி, அது வேற ஒன்றும் இல்லைங்க, இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல். அடுத்தது ஐந்திலை கரைசல், 5 வகையான இலைகளிலிருந்து பெறப்படக்கூடிய ஒரு பூச்சி விரட்டி. இது ரெண்டுமே அதாவது வருமுன் காப்போம் நடவடிக்கையாக பூச்சிகள் வர்றதுக்கு முன்னாலேயே ஒரு 10 நாளைக்கு ஒரு டைமோ இல்லை 2 வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம இந்த கரைசலை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்கிறப்போ பூச்சிகளோட தாக்குதல் இல்லாமல் பயிரை பாதுகாக்க முடியும். இது வரைக்கும் நம்ம பயிரில் வரக்கூடிய பூச்சிகள் என்னென்ன, அதை எப்படி அங்கக முறையில் கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்தோம்.
இப்போ நம்ம சொன்ன எல்லா தொழில்நுட்பங்களுமே நோய் மேலாண்மைக்கும் பொருந்தும். நம்ம ஏற்கனவே சொன்ன வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பங்கொட்டை கரைசல் ரெண்டுமே நோய் மேலாண்மைக்கும் பொருந்தக்கூடியது. இது தவிர நமது பல்கலைக்கழகத்தில் பயிர் நோயியல் துறையிலிருந்து கொடுத்துக்கிட்டு நம்ம ரெண்டு வகையான, ஒரு வகையான பூஞ்சானமும் ஒரு வகையான பாக்டீரியாவும் இருக்குது. அந்த பூஞ்சானத்தின் பெயர் ட்ரைகோடெர்மா விரிடின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா விதை நேர்த்திக்கும் பயன்படுத்தலாம், மண்ணில் கொடுக்கறதுக்கும் பயன்படுத்துகிறோம். இது ரெண்டும் இந்த ட்ரைகோடெர்மா விரிடியை விதை நேர்த்திக்கு பயன்படுத்தும் போது 1 கிலோ விதைக்கு 4 கிராம் அப்படின்ற அளவில் கலந்து விதை நேர்த்திக்கு பயன்படுத்துகிறோம். மண்ணில் கொடுக்கும்போது ஏக்கருக்கு 1 கிலோன்ற அளவில் தொழு உரத்தோடு கலந்து மண்ணில் கொடுக்கும்போது மண்ணின் மூலமாக பரவக்கூடிய நோய்களுக்கு ஒரு அருமையான மருந்தாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியா சார்ந்த ஒரு நன்மை செய்யக்கூடிய நோய்கொல்லி, அது என்னன்னு பார்த்தோம்னா பேசில்லஸ் சப்டிலிஸ்ன்னு சொல்கிறோம். இந்த பேசில்லஸ் சப்டிலிஸை 3 வகையாக பயன்படுத்துகிறோம். ஒன்று வந்து விதை நேர்த்திக்கு 1 கிலோ விதைக்கு 10 கிராம்ன்ற அளவில் பயன்படுத்துகிறோம். ரெண்டாவதாக நிலத்தில் இடுவது, நிலத்தில் இடுவதுக்கு ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ, ஒரு ஹெக்டராக இருந்துச்சுன்னா 2.5 கிலோ பயன்படுத்துகிறோம். இதை நல்லா மக்கின தொழு உரத்தோடு கலந்து மண்ணில் கொடுத்துட்றோம். மேற்கொண்டு பயிரில் வரக்கூடிய நோய்களுக்கு மேலே தெரியக்கூடிய இலை புள்ளி நோய், மற்ற பூஞ்சான நோய்களுக்கு என்ன பண்ணுறோன்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்கும் போது பயிரில் தோன்றக்கூடிய நோய்களுக்கு ஒரு அங்கக நோய் மேலாண்மை வழியாகும். ஸோ இதுவரைக்கும் நம்ம அங்கக வேளாண்மையில் எப்படி பூச்சி மற்றும் நோய் மேலாண்மையை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பார்த்தோம். ஸோ இதில் நம்ம சொல்கிறதே பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை. இந்த மாதிரி ஒருங்கிணைந்த முறையில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை பண்ணும்போது நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளையும் நன்மை செய்யக்கூடிய உயிரினங்களையும் நம்ம மண்ணிலையும் நம்ம நிலத்திலையும் பெருக்கிறதுனால இயற்கை முறையில் எளிமையாக இந்த பூச்சி நோய் மேலாண்மையை பண்ண முடியும்.